வணக்கம் நண்பர்களே, கார்த்தி ரேவதி சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் அதிரடி திருப்பங்கடங்கா நம்ம கார்த்தி வந்து வின் பண்ணி அதோட பார்த்தோன்னா இந்த கோவிலுக்குள்ளே வந்து இந்த மக்களும் உள்ளுக்கு போய் சாமியை தரிசனம் செய்யலாம் அப்படின்னு வந்து உரிமையை மீட்டு கொடுக்குறாங்க. நம்ம முத்துப்பாண்டியின் கோபம் தலைக்கேறுது. என்ன இப்படி வந்து வெளியூர்லேருந்து வந்து ஒருத்தன் இப்படி பண்ணிட்டானா, இப்போ இவனுக்கு நான் என் ஆட்டத்தை காட்டுறேன் அப்படின்னு வந்து அவனுக்கு பொண்டாட்டியை தூக்குங்கடா வந்து அப்படின்னு வந்து சொல்ல நேரம் ரவுடிகளை விட்டு நம்ம ரேவதியை தூக்குறாங்க. தூக்கி இன்னைக்கு நைட்டு ஊர் மக்கள் கொளுத்த இருக்காங்களே இந்த சொக்கப்பனை, அதுக்குள்ள அவளை கொண்டு போடுங்க, அவ ஊர் மக்கள் இழுத்த பத்தக்கூடிய அந்த தீயில கொழுந்து விட்டு எரிஞ்சு சாம்பலாகணும், இதுதான் நான் அந்த டிரைவர் பயலுக்கு வைக்கக்கூடிய வேட்டு அப்படின்னு வந்து அந்த இடத்துல கார்த்திக்கு வந்து ஆப்பு வைக்க நம்ம முத்துப்பாண்டி வந்து தயாரா இருக்கிறாங்க. ஒரு கட்டத்துல பார்த்தோன்னா முத்துப்பாண்டியின் தோலை உரிச்சு நம்ம ரேவதியை காப்பாத்துறாங்கங்க நம்ம கார்த்தி. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ள பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவை நோட்டிபிகேஷனா உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பார்த்தோம்னா ஒரு செம அதிரடியான பரபரப்பு கட்டம் தான். பரபரப்பான கட்டத்துல தாங்க நம்ம கார்த்தி வந்து அதிரடியா வந்து கபடியில ஆடுறாங்க. நம்ம முத்துப்பாண்டி டீமு பிளேடு கத்தி அப்படின்னு வந்து குட்டி குட்டி பொருட்களை வந்து வச்சு யார் நம்ம மேல தொட்டாலும் அவங்கள வந்து வெட்டி தீத்துடணும் அப்படின்னு வந்து ட்ரை பண்றாங்க. ஆனா கார்த்தி நேக்க ஆடி அவங்கள அடிச்சு சரமாரியா வந்து ருத்ர தாண்டவம் கபடியில வந்து ஆடிறாங்க. ஒரு கட்டத்துல பார்த்தோம்னா முத்துப்பாண்டி டீம் வந்து தோத்துறாங்க. என்ன முத்துப்பாண்டி இப்ப நீ ஒத்துக்கிடுறியா, இந்த மக்கள் எல்லாம் கோயிலுக்குள்ள இனி போகலாமா, நீ தானே சொன்ன இந்த கபடி போட்டில வந்து யார் ஜெயிக்காங்களோ அவங்க வந்து கோயிலுக்குள்ள போக அனுமதி கிடைச்சிரும் அப்படின்னு வந்து சொன்னால, இப்ப யாரு ஜெயிச்சிருக்கா, உன் டீம் இல்ல சரவணன் டீம் ஜெயிச்சிருக்கு, அப்ப நீயே ஒத்துக்க அப்படின்னு வந்து சொல்ல நேரம் ஆமா நான் ஒத்துக்கிட்டேன், இந்த வெளியூர்ல இருந்து வந்தவை உங்களுக்கெல்லாம் இந்த உரிமையை வாங்கி தந்துட்டா, நீங்க இனி கோயிலுக்குள்ள போய் தரிசனம் பண்ணலாம் அப்படின்னு வந்து ஒத்துக்கிட வச்சுட்டாங்க. ஒரு கட்டத்துல ஊர் மக்கள் இந்த ராஜாவால எல்லாமே சாதிச்சிட்டோம், இனி இதுக்காக தான் இத்தனை வருஷமா நம்ம போராடிட்டு இருந்தோம், இப்ப கோயிலுக்குள்ள போய் தரிசனம் பண்ணலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சந்தோஷமா இருக்காங்க. ஆனா நம்ம வெளியூர்ல இருந்து வந்து நம்மளுக்கு மூக்க உடைச்ச அந்த பயலுக பொண்டாட்டி இங்க தானே இருக்கா, அவளை வந்து தூக்குங்கடா அப்படின்னு வந்து அந்த இடத்துல ரேவதியை கடத்த முத்துப்பாண்டி ஸ்கெட்ச் போடுறாங்க. ஒரு கட்டத்துல ரேவதியை காணோம் அப்படின்னு வந்து நம்ம ராஜா வந்து தேடிட்டு இருக்காங்க. நம்ம மீனாட்சி சொல்றாங்க, இது வேற யாரோட வேலையும் இல்லை, இது முத்துப்பாண்டி தான் கண்டிப்பா வந்து ரேவதியை கடத்திருக்கணும், விடக்கூடாது அப்படின்னு வந்து சொல்ல நேரம் என்ன முத்துப்பாண்டி இப்படி செய்வானா, ஏன் போட்டியில ஜெயிச்சு முறைப்படி தானே நம்ம ஊருக்குள்ள போறதுக்கு அனுமதி வாங்கியிருக்கோம், அப்படி இருக்க நேரம் எப்படி இவன் செய்வான் அப்படின்னு வந்து சொல்லணும்னா, இல்ல அவன் எது வேணாலும் செய்வான், கொலை கூட பண்ணுவான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லணும்னா நம்ம ராஜாவுக்கு நெஞ்சையெல்லாம் டக்கு டக்கு டக்குன்னு ரேவதியை நினைச்சு அடிக்குது. அப்பதான் ரேவதியை கடத்திட்டோம், நீங்க சொன்ன மாதிரி செய்துட்டோம், இப்போ அவளை என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து முத்துப்பாண்டி கிட்ட போறாங்க. முத்துப்பாண்டி சொல்றாங்க, அவளை என்ன பண்ண, நைட்டுல எல்லாரும் சந்தோஷத்துல சொக்கப்பனை கொளுத்துவாங்கல்ல ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து, அந்த சொக்கப்பனைக்குள்ள இவளை தூக்கி வைங்கடா, தீயோட தீயா ஊர் மக்கள் வச்ச தீயில இவ கொளுத்து விட்டு எரிஞ்சு சாம்பலா போகணும், வெளியூர்ல இருந்து வந்து இவ புருஷன் எனக்கு வேட்டு வைப்பானா, நான் பார்த்துக்கிட்டு அமைதியா இருப்பேனா, அதெல்லாம் நடக்காது, இப்ப இது நடந்தே ஆகணும் அப்படின்னு வந்து செமையா வந்து கொந்தளிக்கிறாங்க. ஒரு கட்டத்துல பார்த்தோம்னா சொக்கப்பனைக்குள்ள நம்ம ரேவதியை தூக்கி கொண்டு ரவுடியை கொண்டு வைக்கிறாங்க. என் வாயெல்லாம் கெட்டு போட்டு வச்சிருக்காங்க. ரேவதியை அசைக்க முடியாத அளவு கெட்டி, இன்னைக்கு நைட்டு சொக்கப்பனையில நீ எரிஞ்சு சாம்பலாவாடி, நீ வந்து எங்களையே எதிர்த்து வந்து நீ வந்து அந்த மக்களுக்கு உரிமையா உன் புருஷன் வாங்கி கொடுத்ததுக்கு இது உனக்கு தண்டனையா இருக்க போகு அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லுறாங்க. இங்க பார்த்தோம்னா இது கண்டிப்பா வந்து முத்துப்பாண்டியோட வேலை தான் அப்படின்னு வந்து நம்ம மீனாட்சி சொன்னனால முத்துப்பாண்டி வீட்டுக்கு நேரா வராங்க. முத்துப்பாண்டி அங்க இல்லை. அந்த நேரத்துல அவங்க மனைவிட்ட வந்து சொல்றாங்க, நம்ம ராஜா இந்த பாருங்கம்மா, நாங்க முறைப்படி தான் ஜெயிச்சு வந்து உங்க புருஷன் சொன்னது மாதிரி நாங்கள் கபடி போட்டியில வின் பண்ணோம், ஆனா உங்க புருஷன் சரி கிடையாது, இப்போ பாருங்க என் மனைவியை வந்து கடத்திருக்கான் ஆள் வச்சு அப்படின்னு வந்து சொன்னேன். ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்காருன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல, என்னை மன்னிச்சிருங்க, இவருக்காக நான் வந்து என்னென்ன பண்ணேன்னு எனக்கே தெரியலைங்க, இவரை கட்டிக்கிட்ட பாவத்துக்கு என் வயிற்றுல இப்ப புள்ள இருக்கு, அந்த புள்ளையும் என்னதெல்லாம் வந்து வரப்போகுதோ இவர் செய்ய வினையால அப்படின்னு வந்து சொல்லி நேரம், அதெல்லாம் சொல்லாதுங்கம்மா, வயிற்றுல இருக்க புள்ள பாவம் என்ன பாவம் செய்து, ஆனா என் மனைவியை எங்க கடத்தி வைப்பாரு அப்படி ஏதாவது ஒரு ரகசியம் உங்களுக்கு தெரிஞ்சா எனக்கு சொல்லுங்க அப்படின்னு வந்து சொல்ல நேரம், கவலைப்படாதுங்க, அவங்க வந்த உடனே நான் கண்டிப்பா உங்க மனைவியை விட்டுற நான் சொல்லுறேன் அப்படின்னு வந்து சொல்றாங்க. சரிம்மா அப்படின்னு வந்து நம்ம ராஜாவும் அங்கிருந்து கிளம்பி போறாங்க. இந்த சைடு பார்த்தோம்னா முத்துப்பாண்டி மனைவி முத்துப்பாண்டிக்கு காலில் விழுந்து கதறாங்க, எங்க விட்டுருங்க அவங்கள, அவங்க நியாயமான உரிமையை தானே வாங்கி தந்தாங்க, அதுவும் கோவில் வந்து சாமி பொதுவான இடம், ஏன் ஊர் மக்கள் எல்லாம் போய் தரிசனமா சந்தோஷமா சாமியை கும்பிட்டுட்டு இருந்தா எல்லாத்துக்கும் நல்லது தாங்க, ஏங்க நீங்க இப்படி பண்றீங்க, உங்களை நம்பி ஒரு வாரிசு என் வயிற்றுல வளருது, அதுக்கு நீங்க இந்த வேலையை நீங்க பண்ணக்கூடாதுல்ல அப்படின்னு வந்து அந்த இடத்துல எவ்வளவோ கதறி பாக்குறாங்க. முத்துப்பாண்டி உனக்கு எங்கடி தெரியும், காலகாலமா நாங்க வந்து வச்சிருந்த சட்ட திட்டம், அதை இவன் ஒரு நொடியில வெளியூர்ல இருந்து வந்த பையன் மாத்தி வச்சுட்டான், அவனை சும்மா விடக்கூடாதுல, அதுக்காக தாண்டி அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஆணவத்தின் உச்சியில கொந்தளிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஒரு கட்டத்துல பார்த்தோம்னா முத்துப்பாண்டியின் தோலை உரிச்சாதான் உண்மை வெளியே வரும் அப்படின்னு வந்து நம்ம ராஜாவுக்கு தெரியுது. என் மனைவி ரேவதியை எங்க செய்த அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து முத்துப்பாண்டி இருக்க இடத்த கண்டுபிடிச்சி தோலை உரிக்க தயாராங்க. இந்த சைடு பார்த்தோம்னா நம்ம சந்திரா பயங்கரமா தூபம் போட்டு விட்டு நம்ம சாமுண்டேஸ்வரி எங்க என் பொண்ணை கூட்டிட்டு போயிட்டான் அப்படின்னு வந்து கொந்தளிக்கிறாங்க. ஒரு கட்டத்துல பார்த்தோம்னா அக்கா இப்போ அவன் எங்க இருக்கானா, மதுரை பக்கத்துல இருக்கானாக்கா, அதுவும் கபடி போட்டியில வின் பண்ணி அந்த ஊர் மக்களுக்கு ஏதோ செய்து சாதிச்ச திருப்தியில அவங்க இருக்காங்க, இவனை தூக்கி தலையில வச்சு கொண்டாடுங்களாம் அப்படின்னு சொன்னோன்னே எங்க போனாலும் சகல எல்லாத்துக்கும் நன்மை தான் செய்வாரு, அது ஏன் இவளுக்கு தெரிய மாட்டேங்குதோ அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம மயில வந்து முணுமுணுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஒரு கட்டத்துல பார்த்தோம்னா இந்த டிரைவர் பையன் வரட்டு, நான் விடக்கூடாது, என் பொண்ணை வந்து கூட்டிகிட்டு போயிட்டாம்ல அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து அப்படியே வந்து வெளியே காவல் இருக்காங்க. இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம ரேவதியை காணலை அப்படின்னு வந்து முத்துப்பாண்டியை தூக்கி வச்சு எங்கடா என் மனைவி சொல்லு அப்படின்னு வந்து அடியில் வெளுத்தெடுக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் ரவுடியை எல்லாத்தையும் அடித்து சொல்லுங்கடா சொல்லுங்க, என்ன கொஞ்ச நேரத்தில் அவள் எரிஞ்சு சாம்பலாக போகிறா, அது வரைக்கும் எங்கள் வாயிலேருந்து உண்மையே வராதுடா அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து கொந்தளிக்கிறாங்க. இவன் அப்போ தான் வந்து ஊர் மக்கள் எல்லாம் இன்னைக்கு நைட்டு சொக்கப்பனை இதை தீயிட்டு எரிக்க போகிறான் அப்படின்னு வந்து சொல்ல நேரம், ஓ இவன் அப்போ வந்து சொக்கப்பனைக்குள்ளே வச்சிருப்பானா அப்படின்னு வந்து சந்தேகத்தின் இடமா நம்ம ராஜா அங்கே போய் பார்க்குறாங்க. கையில் காலில் எல்லாம் கெட்டு போட்டு நம்ம ரேவதியை அதில் அடைச்சி வச்சுருக்காங்க. ரேவதி அப்படியே வந்து மீட்டு கெட்டி பிடிக்கிறாங்க. உனக்கு ஒரு ஆபத்து இல்லை ரேவதி அப்படின்னு வந்து அந்த மீட்கண்டாங்க. முத்துப்பாண்டி இந்த வேலையை செய்தானா நம்மளுக்கெல்லாம் இவர் உரிமையை மீட்டு தந்தார், இவருக்கு மனைவியை கொளுத்தி தீயிட்டு எரிக்க பார்த்துருக்கான், இவனை விடக்கூடாது அப்படின்னு வந்து ஊர் மக்கள் வந்து அந்த இடத்துல கொந்தளிக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா நம்ம முத்துப்பாண்டியலை ஊர் மக்களே சேர்ந்து வேட்டையாடுறாங்கன்னு சொல்லலாம். ஒரு கட்டத்தில் நம்ம ரேவதியை கூட்டிகிட்டு ராஜா இங்கே வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்த வேகத்தில் என்ன, எதுக்காக என் மகளை வந்து நீ இங்கே கூட்டிகிட்டு போன அப்படின்னு வந்து சொன்னா, அம்மா வாயை முடுங்க, நான் என் புருஷன் கூட தான் போனேன் அப்படின்னு வந்து என் புருஷன் கூட சேர்ந்து 6 மாதம் வாழணும் அப்படின்னு வந்து கோர்ட்டு ஆர்டரு, அதை வந்து நீ மீறக்கூடாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம், என்னடி இதெல்லாம் சொல்லி என் வாயை அடைச்சிக்க பாத்தியா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம், அம்மா நீங்கள் தானே டைவர்ஸுக்கு நீ கோர்ட்டுக்கு போனீங்க, நானாக போனேன், அங்கே தானே உங்கள்கிட்ட தானமா சொல்லி விட்டாங்க 6 மாதம் சேர்ந்து வாழணும்னு, அது போகிற எதுக்காக இப்படியெல்லாம் சொல்கிறீங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல கேட்க நேரம் நம்ம சாமுண்டேஸ்வரி என்ன இவ நம்மளுக்கிட்டே வந்து கொஸ்டின் போட ஆரம்பிச்சிட்டாள அப்படின்னு வந்து அந்த இடத்துல கொந்தளிக்கிறாங்கங்க.